Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான Nobody Remember Me in This World season one episode லெவனை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஒரு எபிசோடை explain பண்ணுறது ரொம்பவே கஷ்டம், ஏன்னா நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ சில விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கிட ட்ரை பண்ணுங்கள். அண்ட் சில விஷயங்களை உங்களுக்கு இன்டெரக்டாக காமிச்சிருப்பாங்க, அதை நான் உங்களுக்கு டேரெக்டாகவே explain பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Nobody Remember Me in This World season one episode eleven. இது ஒரு லேக்கே கிடையாதே அப்படின்னு சொல்லி ரீனி சொல்கிறா. அப்போ அந்த லேக் பார்த்தா திடீர்னு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுது. இது ஒரு ஸ்பிரிட் தானே அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு வாய்ப்பே இல்லை, இது அவளே தான் ஹீரோ ஸ்பிரிட் கியோகோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்க்குறான். ஹியூமன்ஸ் என் வழியில வராதிங்க அப்படின்னு வா சொல்லவும் எல்லாரும் ஷாக்கிங்காக பார்த்துட்டு இருக்காங்க. டக்குனவா வாட்டர் மேஜிக் யூஸ் பண்ணி அட்டாக் பண்றா. தண்ணியவே ஹேமர் மாதிரி கிரியேட் பண்ணி இவங்களோட காரெல்லாம் அசால்ட்டா அவ க்ரஷ் பண்ணிட்டு இருக்கா. டக்கு நம்ம ஹீரோ வந்துட்டு அவனோட ஸ்வாடை யூஸ் பண்ணி அவளை ரெண்டு துண்டா வெட்டி ஃபிளேமை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றான். யூனிவர்சல் மிரரிங் ஃபயர் அப்படின்னு சொல்லி அவ அந்த ஃபயர் அவ்வளோத்தையும் அப்சர்வ் பண்ணி அவங்களுக்கே திரும்ப அனுப்பியிருந்தா. கோட் ஹோல்டர் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அந்த ஃபயரை தடுக்கிறான். அது கோட் ஹோல்டர் தானே அப்படின்னு சொல்லி கியோகோ கேட்குறா. இதே சேம் டைமிங்ல லாஸ்ட் ரைசர் இருக்கிற அந்த வேற டிமென்ஷனை காமிக்கிறாங்க. Caution, hero of spirit code holder கூட இருக்கா அப்படின்னு லாஸ்ட் ரைசர் எந்திக்குது. ரெரின், எனக்கு ஒரு ஃபீமேல் வாய்ஸ் கேட்டுச்சு, அது நீயா நம்ம ஹீரோ கேட்கவும் நாங்க யாரோ இல்லைன்னு மத்தவங்க சொல்றாங்க. ஹியூமன் அதை ஏன் நீ வச்சிருக்கன்னு வா கேட்கவும் ஸ்பிரிட்ஸால பேச முடியுமா நம்ம ஹீரோ கேட்டா. இந்த ஸ்வாடை வச்சிருந்த ஹியூமன் தான் எனக்கு பேச கத்து கொடுத்தான்னு வா சொல்லவும் சிட்டா நம்ம ஹீரோ கேட்கவும் ஆமா இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, சிட்டா கியோகோக்கு விஸ்டமை கொடுத்தான், அவன் சொல்றதை நான் புரிஞ்சுக்கிடணும்னு ஹியூமன் லாங்குவேஜ் அவன் கத்து கொடுத்தான். வேர்ல்ட் ரீஇன்கார்னேஷன் ஜஸ்ட் பிகினிங் தான், அது இனிதான் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும்னு வா சொல்றா. அப்போ இன்னும் நிறைய சேஞ்சஸ் நடக்குமா நம்ம ஹீரோ கேட்கறான். அதுக்குள்ள லாஸ்ட் ரைசர் அந்த இடத்துக்கு வந்துருது. டாபோ what chit influence பண்ணுது அப்படின்னு சொல்லி அவளை பிடிக்கவும் அது ஜீரோ கோட ஆக்டிவேட் பண்ண போறதுக்குள்ள கியோகோ வாட்டரா மாதிரி எஸ்கேப் ஆயிருந்தா. அந்த லாஸ்ட் ரைசர் அவ அட்டாக் பண்ணவும் அன்எக்ஸ்பெக்டட் டேமேஜ், சீல்டு பாடியை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு அது ஓடி போயிருது. கியோகோ டயர்டா இருக்கா, நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு வா சொல்லவும் நீ எங்களை ஃபைட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றியா, ஃபைட் ஆரம்பிச்சதே நீ தானே அப்படின்னு சொல்லி அந்த கமாண்டர் கேட்கவும் கியோகோ சீஸ் ஃபயரை ப்ரப்போஸ் பண்றா. நான் ரீஜெனரேட் ஆயிட்டு இருந்தப்போ நீங்க என்ன அட்டாக் பண்ண வந்தீங்கன்னு நினைச்சு தான் அட்டாக் பண்ணேன்னு சொல்லவும் ஹீரோ ஆஃப் ஸ்பிரிட் வீக்கா இருக்கிற லெவலுக்கு யார் கூட ஃபைட் பண்ண நம்ம ஹீரோ கேட்கவும் நீ புத்திசாலியா இருக்க ஹியூமன், நான் ராத்தி கூட ஃபைட் பண்ண, அவ ஸ்ட்ராங் தான், பட் பிரச்சனை அது இல்ல, அந்த மான்ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னு சொல்லவும் லாஸ்ட் ரைசரா நம்ம ஹீரோ கேட்கவும் ஆமா சிட்டும் தான் அந்த பேர் சொல்லி தான் கூப்பிடுவான் அப்படின்னு வா சொல்றா. சிட்டுக்கு லாஸ்ட் ரைசரை பத்தி தெரியுமா நம்ம ஹீரோ கேட்கறான். எல்லா ஹீரோஸும் அவங்க ரேஸ் பெஸ்டா இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, பட் அந்த மான்ஸ்டர் எந்த ரேஸையும் சேர்ந்தது கிடையாது, அது இந்த வேர்ல்டோட மொத்த வெறுப்போட அடையாளம் அப்படின்னு கியோகோ சொல்லவும் அவ சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு ஜீன் சொல்றா. வனசா அண்ட் ஆல்ஃப்ரை அவ அட்டாக் பண்ணவும் வந்துச்சு அப்படின்னு ஜீன் சொல்லவும் டெம்பரவரியா ஃபைட்டை ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கமாண்டரும் ஒத்துக்கிறான். இத்தனை நாள் நம்ம பண்ண ஃபைட் மாற போறது இல்ல, பட் இதுக்கப்புறம் இருக்கிற ஃபியூச்சர் ஜென்ரேஷனை ப்ரொடெக்ட் பண்ணலாம் அப்படின்னு ஜீன் சொல்றா. சரியாப்பா கியோகோ போகணும்னு சொல்லவும் எங்க போற நம்ம ஹீரோ கேட்டா அந்த பிளாக் ஹவுஸ்க்குள்ள வா சொல்றா. கிரேவியார்டுக்கா நம்ம ஹீரோ கேட்கவும் ஆமா இப்பதான் எனக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வருது, லாஸ்ட் ரைசன்கிற மான்ஸ்டரை மத்த ஹீரோஸ் ரிஜெக்ட் பண்ணாங்க, ராத்தி மட்டும் தான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா. அவ ஜஸ்ட் ஸ்ட்ராங்கா மாறதுக்காக மட்டும் இல்ல, ராத்தியோட பிளானே இந்த கிரேட் வாரை தாண்டியும் வேற ஏதோ ஒண்ணு அப்படின்னு சொல்லி கியோகோ சொல்றா. ஹியூமன் இதோட என்ட்ரன்ஸ் எங்க அப்படின்னு வா கேட்கவும் எனக்கு தெரியும் நம்ம ஹீரோ கூட்டிட்டு போறான். அர்சா ஃபெடரேஷன்ல இருந்த கிரேவியார்ட் மாதிரியே தான் இதுவும் இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். வேர்ல்டுல நிறைய மோனலித் இருக்குன்னு சொன்னியா, அது இதுவா அப்படின்னு சொல்லி ஜீனே கேட்கறா. ஆமா இது டீமன் கிரேவியார்டோட லேஅவுட் மாதிரியே தான் இருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்றான். அங்க இருந்த கிரேவியார்ட்ல இங்க தான் நான் கோட் ஹோல்டர் கண்டுபிடிச்சேன் நம்ம ஹீரோ சொல்றான். இங்க வரவும் அந்த கோட் ஹோல்டர் ரியாக்ட் ஆகுது. விதியால் வெறுக்கப்படுறவங்க அப்படின்னு சிட்டோட வாய்ஸ் அதுல கேக்குது. நான் தப்பு பண்ணிட்டேன், ரீனேவை என்னால ப்ரொடெக்ட் பண்ண முடியல, ப்ளீஸ் அந்த இன்னொரு ஃபியூச்சர்ல நீங்க அவளை காப்பாத்துங்க அப்படின்னு சிட்டோட வாய்ஸ் கேட்டு இப்போ ஒரு கேட்டோ ஓப்பன் ஆகுது. நம்ம ஹீரோ கூட சேர்த்து அங்க இருக்கிற எல்லாருமே இப்போ வேற டிமென்ஷனுக்கு போறாங்க. ரீனேவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புடிச்சு வச்சிருந்தா அதே பிளேஸ்க்கு தான் இவங்க வராங்க. இது என்ன பிளேஸ், எப்படி இங்க வந்தோம்னு எல்லாரும் ஷாக்கிங்கா பாத்துட்டு இருக்காங்க. இது ட்ராப்பா இருக்குமோன்னு அந்த கமாண்டர் ஃபாலின்னு யோசிக்கிறாங்க. வர்சா ஃபெடரேஷன்லயும் எனக்கு இதே மாதிரி தான் நடந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அந்த இடத்துல ஹை மேஜிக் பவர் சோர்ஸ் இருக்கு அப்படின்னு கியோகோ கூட்டிட்டு போறா. பார்த்தா ஹீரோ ஆஃப் செலஸ்டியல் ஆல்ஃப்ரையா அந்த இடத்துல சிலையா இருக்கான். லார்ட் ஆல்ஃப்ரையா அவர்கிட்ட நான் மேஜிக் பவர் சென்ஸ் பண்றேன், இது பெட்ரிஃபிகேஷன் மேஜிக்னு நினைக்கிறேன். ரெரின் ஹெல்ப் பண்ண ட்ரை பண்றா. இதான் சான்ஸ், அவனை இப்பவே கொண்டுடலாம்னு அந்த கமாண்டர் காமெடி பண்ணிட்டு இருக்கான். இது பெட்ரிஃபிகேஷன் மேஜிக் கிடையாது, வெளியே இருக்கிற லேயர் தான் பார்க்க ஸ்டோன் மாதிரி இருக்கு. ஜீரோ கோடு இப்பதான் அது எப்படி ஒர்க் ஆகும்னு புரியுதுன்னு கியோகோ பாக்குறா. திடீர்னு அது லாஸ்ட் ரைசர் அங்க வந்து அன்ஆத்தரைஸ்டு டிடெக்ஷன், சீல்டு பாடியை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு அது ஆல்ஃப்ரையா ஸ்டோனை பார்த்து சொல்லுது. கமென்சிங் will of destruction அப்படின்னு சொல்லி அதை ஏதோ பண்ணிட்டு இருக்கு. லார்ட் ஆல்ஃப்ரையாவை கொன்னது கொண்டு சும்மா விட மாட்டேன் ரெரின் அட்டாக் பண்ண போறா. இப்போ எல்லாரும் சேர்ந்து அட்டாக் பண்றாங்க. டேப் வேர்ட் செட்டுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றவங்கள தவிர்த்து மத்தவங்கள இந்த இடத்துல இருந்து வெளியே அனுப்புறோம் அப்படின்னு சொல்லி அந்த லாஸ்ட் ரைசர் சொல்லுது. அது வெளியே அனுப்புறேன்னு தானே சொல்லியிருக்கா, அவங்களுக்கு எதுவும் ஆயிருக்காது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். சிட்டை பத்தின மெமரிஸ் இருக்கிறதுனால நம்மள மட்டும்தான் அதை இங்க பிடிச்சி வச்சிருக்குன்னு கியோகோ சொல்றா. மத்தவங்க எல்லாம் கிரேவியார்டுக்கு வெளியே வந்திருந்தாங்க. நான் திரும்பவும் உள்ள போய் அவங்களை காப்பாத்த போறேன்னு ஜீன் போகவும், பட் அந்த மான்ஸ்டர் நம்மளால ஈஸியா தோக்கடிக்க முடியாது, நமக்கு ஒரு பிளான் தேவை அப்படின்னு அந்த கமாண்டர் சொல்றான். என்கிட்ட ஒரு வழி இருக்குன்னு சொல்லவும், உன் லைஃப் ஃபோர்ஸ் நீ கம்மியாகிக்கிட்டே போகாத, அது போக வேற டிமென்ஷனுக்கான கேட் ஆல்ரெடி போட்டிருச்சு அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அதை தோக்கடிக்க ஒரு பிளானை போடுவோம் அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க. யூனிவர்சல் மிரரிங் ஓஷன் அப்படின்னு கியோகோ அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. நம்ம ஹீரோவும் கோட் ஹோல்டரை யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணிட்டு இருக்கான். என்னாச்சு நீ ஃபைட் பண்ணாம இருக்க அப்படின்னு கியோகோ ரீனியை பார்த்து கேட்கவும், அதை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு, என்னால அசைய முடியல, பட் காய் கூட சேர்ந்து நானும் ஃபைட் பண்ண தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு வா சொல்லவும், அப்படின்னா அவன் மேஜிக் ஏதாச்சும் கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லி கியோகோ வந்து ரீனி கிட்ட இருந்து மேஜிக் அப்சர்வ் பண்ணிக்கிறா. நம்ம ஹீரோ அந்த லாஸ்ட் ரைசரை எவ்வளவுதான் வெட்டினாலும் அது ரீஜெனரேட் ஆகிக்கிட்டே இருக்கு. யூனிவர்சல் மிரரிங் ஐஸ் அப்படின்னு சொல்லி டக்குன்னு அதை ஃப்ரீஸ் பண்ணி உடச்சிருந்தா. கியோகோ உண்மையிலேயே ஆசம் தான் நம்ம ஹீரோ பார்க்கவும் எக்ஸிக்யூட்டிங் லாஸ்ட் ரைசர் ஓவர் ரைட்னு அது தன்னைத்தானே ரீரைட் பண்ணி திரும்ப வந்துருது. கியோகோ ஃபர்ஸ்டே அதை டேமேஜ் பண்ணப்போ இது ஏன் அப்படி பண்ணல, ஒரு நிமிஷம் இது வேற லாஸ்ட் ரைசர் மனசா அட்டாக் பண்ணப்ப தான் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஹியூமன் லாஸ்ட் டைம் இங்கிருந்து நீ எப்படி வெளியே போன அப்படின்னு வா கேட்கவும், அது எங்களை அட்டாக் பண்ணுச்சுன்னா ரொம்பவே ஃப்ரஸ்ட்ரேட்டடா இருந்தேன், ஃபோன் ஹோல்டர் யூஸ் பண்ணி இந்த ஆல்டர்னேட் ஸ்பேஸையும் நான் வெட்டினேன்னு சொல்லவும், கியோகோவா ஸ்வாடை தான் நம்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆல்ஃப்ரையாவோட ஸ்டாச்சுவா தூக்கிக்கிறா. அதுக்கு இது ரொம்ப முக்கியம் போலியே, ரொம்ப கோவப்படுது, சரி சீக்கிரம் இங்க இருந்து போலாம் அப்படின்னு கியோகோ சொல்லிட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. ரேனே சீக்கிரவான்னு நம்ம ஹீரோவா கையை பிடிச்சி இழுத்துட்டு போறான். ரேனே கண்ணுக்கு நம்ம ஹீரோ சிட் மாதிரியே தெரியுறான். இப்போ ஃபயரை யூஸ் பண்ணி கியோகோ அதை அட்டாக் பண்றா. நம்ம ஹீரோவும் ஸ்வாடை யூஸ் பண்ணி ஸ்பேஸையே கட் பண்றான். எல்லாருமே அது வழியா வெளியே போய் கிரேவியார்டுக்கே திரும்ப வந்திருந்தாங்க. ஆல்ஃப்ரையா சிலையை சேஸ் பண்ணி லாஸ்ட் ரைசரும் பின்னாடியே வந்துருது. லாஸ்ட் ரைசரை அட்டாக் பண்ணி கியோகோ வந்து இப்ப சாம்பல் ஆக்கிருந்தா.
அந்த லாஸ்ட் ரைசருங்கிற மான்ஸ்டர் கொல்லக்கூடிய லெவலுக்கு ஒரு பவர்ஃபுல்லான வெப்பனை நான் கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ரெரின் எதையோ பண்ணிட்டு இருக்கப்போ எல்லா மெட்டீரியலையும் இப்படி யூஸ் பண்றீங்கன்னு சாக்கியம் ஆஷரானு கேட்குறாங்க. அந்த மொத்த இடமும் அதிருது. என்னாச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாக்குறாங்க. கியோகோ ரொம்ப டயர்டா இருக்கா அப்படின்னு சொல்லி கியோகோ சொல்றா. இன்னொரு லாஸ்ட் ரைசர் அந்த இடத்துக்கு வரவும் இந்த மேஜிக்கல் பவர் இப்படி ஒன்று நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி வெளியே இருக்கக்கூடிய ரெரின் ஷாக் ஆகுறா. இந்த லாஸ்ட் ரைசர் தான் ரேனேவை பிடிச்சி வச்சிருந்தது நம்ம ஹீரோ சொல்றான். Commencing will of world final entity detected அப்படின்னு அது சொல்லுது. இந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. இந்த லாஸ்ட் ரைசர் பேசுற விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு ரோபோட்டிக்காக தான் இருக்கும். அண்ட் அதை நமக்கு புரிகிற மாதிரியே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அதனாலேயே கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். ஆல்ஃப்ரையா இறந்து போயிட்டான் அப்படின்னு நினச்சா அவனோட ஒரிஜினல் பாடி ஸ்டாச்சுவா அந்த இடத்துல தான் இருக்கு. ஈவன் லாஸ்ட் ரைசரா அவங்க எரிச்சு கொண்டுட்டாலும் இன்னொரு லாஸ்ட் ரைசர் வந்துகிட்டு இருக்கு. என்னதான் நடக்குதுன்னு நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.